கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அந்த கனவு வந்தாலே கட்சி விட்டு வெளியே அனுப்பிச்சிருவான். நீ கனவு கண்டா கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர மாதிரி இது கட்சி விரோத நடவடிக்கை வெளியில அனுப்பிச்சிருவாங்க. தமிழக அரசியல்ல தனது செல்வாக்கை இன்னும் கொஞ்சம் கூட நிரூபிக்காத ஒரு கட்சி விஜய். விஜய் ஓட்டு பெருசா எடுக்க மாட்டாரு. அப்படி எடுத்தா திமுக ஓட்டை எடுப்பாரு. ஆனா அடுத்த எலெக்ஷன்ல போட்டியிடுறதுக்கு விஜய் கட்சி இருக்காது. விஜய்க்கு ஒரு எலெக்ஷன் தான். அப்ப ஜாலியன் வாலாபாக்கை ஆதரிச்சு அறிக்கை கொடுத்தவங்க பெருங்காமநல்லூர்ல இத்தனை பேர் இறந்ததை பத்தி எப்படி கண்டிப்பாங்க? கண்டிக்கவே இல்லை. இதை சமூக நீதி கட்சி, அந்த நீதி கட்சியின் தொடர்ச்சி என்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம்னு சொல்றதுக்கு ஒரு முதலமைச்சர். அப்ப யாரெல்லாம் தனக்கு சேலஞ்சா இருப்பானோ, தன் ஆட்சிக்கு எதிராக இருப்பானோ, யாரை வந்து தனது ஆட்சியை ஸ்டேபிளா வச்சுக்கிறதுக்கு இவனை நம்ப முடியாதுன்னு நினைக்கிறானோ அவெல்லாம் குற்றப்பரம்பரை பிரிட்டிஷ்காரர் சொன்னாங்க. அதுக்கு ஜால்ரா போடுறதுக்கு இங்க ஒரு பெரிய கூட்டம். சோசியல் ஜஸ்டிஸுக்குன்னு அவதாரம் எடுத்த மகா புருஷர்கள். இந்த டிஎன்டி கமிஷன் கொண்டு வந்தது யாரு? நரேந்திர மோடி.
Ilaya Bharatham நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு நேர்காணல்ல நம்ம கூட இணைஞ்சிருக்க சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு பாஜகவின் மாநில பொதுச் செயலாளர் திரு ராமசீனிவாசன் அவர்கள். அவரை வரவேற்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம். ஒரு யாத்திரையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க பாஜக சார்பா. அதுலயும் நீங்க அந்த துண்டை எடுத்து வீசுறதெல்லாம் பயங்கர ஃபேமஸ் ஆயிடுச்சு. இப்போ புதுசா வேற ஏதோ ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கீங்க. ஸோ எப்படி சார் இருக்கு இந்த மக்களோட ரிசீவிங் இந்த யாத்திரையில நயினார் அவர்களுடைய தலைமையில?
ரொம்ப நல்லா இருக்கு. நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஏற்கனவே அதிமுகவில் அமைச்சரவையில் இருந்தார். ஜெயலலிதா அம்மையாரால் கண்டெடுக்கப்பட்டவர். அவருடைய பீரியட்ல ரொம்ப முக்கியமான போர்ட்ஃபோலியோக்கெல்லாம் அவர் அமைச்சராக இருந்தவர். தென் தமிழகத்தில் பண்ணையார் அப்படின்னா எங்கள் நயினார் தான். அது அந்த அந்த வார்த்தை அது அது வந்து அவருடைய மோனோபொலி. அதுக்கு மேட்சா இன்னொரு வார்த்தை யார்ட்டையும் சொல்லலை. என் மக்களுடைய அன்பை பெற்றவர் தான். அவருக்கு பொலிட்டிக்கல் நுவான்சஸ்லாம் ரொம்ப நல்லா தெரியும். ஒரு பெரிய அதிரடி அரசியல்வாதிலாம் இல்லை. அவரே சொல்றாரு நான் தென்றல் மாதிரி தான் அப்படின்னு அவரே he admits himself. அவருக்கு பெரிய மக்கள் ஆதரவு இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அவர் மாநில தலைவராக பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் இன்டென்ஸாக இன்னும் போக அவருக்கு வாய்ப்பு இல்லை. இந்த நான்கு ஐந்து மாதங்கள், ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி பொறுப்பேற்றார். இந்த ஆறு மாதங்களில் ரொம்ப தீவிரமாக ரிமோட்டாலாம் உள்ளே போக வாய்ப்பு இல்லை. அதனால இந்த பயணம் அவருக்கு அதை ஃபெசிலிட்டேட் பண்ணுது. எல்லா மாவட்டங்களுக்கு போறாரு, கிராமத்தில் விவசாயிகளை சந்திக்கிறாரு, சுய உதவி குழுக்களை சந்திக்கிறாரு, நெசவாளர்களை சந்திக்கிறாரு, கிராம சபை கூட்டம்னு சொல்லி அந்த கிராமங்கள்லேயே கூட்டம் நடத்துறாரு. அதனால ரொம்ப இன்டென்ஸாக அவருடைய டூரு எல்லா இடத்துலையும் நல்ல ரெஸ்பான்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. நிச்சயமா வரக்கூடிய தேர்தலில் இது ரெஃப்ளெக்ட் ஆகும்.
ஓகே, நிறைய பொறுப்பாளர்கள் போட்டிருந்தாங்க இல்லையா? ஒவ்வொரு மாவட்டங்களுக்கோ இல்லை ஒரு ஒரு கான்ஸ்டியூன்சிக்குமே பொறுப்பாளர்கள் போடுறாங்க. ஸோ இது ஆஹ் வந்து பாத்தீங்கன்னா அந்த தொகுதியில நிப்பாட்டுறதுக்கான வேலைகள் நடக்கும் இல்லையா? ஸோ அப்படி பாஜகவோட கணக்கா என்னவா இருக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்? ஏன்னா ஒரு மேடையில் அவரே சொல்றாரு டுவெண்ட்டி சிக்ஸ் நம்ம இலக்கு இல்ல, டுவெண்ட்டி நைன் தான் நம்மளோட இலக்குன்னு அவரே சொல்றாரு.
இல்லை, அது நயினார் பேசினது it was misquoted for obvious reasons.
ம்
அது சில வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் அதை மிஸ்கோட் பண்ணாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுல பிஜேபி ஆட்சியா அப்படிங்கிறதா கேள்வி. அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுல ஒரு என்டிஏ உருவாக்கி அந்த என்டிஏவினுடைய தமிழக தலைவரா எடப்பாடியாரை அறிவிச்சு, இந்த என்டிஏ ஆட்சிக்கு வந்தா அதிமுக தான் முதலமைச்சர்னு அமித்ஷா அவர்கள் அறிவிச்சதுக்கு அப்புறம் நயினார் அண்ணன் போய் இல்ல பிஜேபி தான் தமிழக முதலமைச்சர் இருபத்தி ஆறு சொல்ல முடியுமா?
இல்ல, இப்ப பாஜக தொண்டர்கள் மத்தியில
கேள்வி அதுங்க. நான் என்ன சொல்றேன், கேள்வி அது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுல பிஜேபி ஆட்சியா பிஜேபி முதலமைச்சரா அப்படிங்கிற கேள்விக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு இலக்கு இல்லை அப்படின்றத தெளிவுபடுத்தி இருக்கிறார். தெளிவு ஒரு தலைவர் தெளிவுபடுத்தணும்ல. அதை நீங்க என்ன பண்றீங்க, மிஸ்கோட் பண்ணி வேற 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 வடிவங்கள்ல அதை கொண்டு போறீங்க. அதை யாரு செஞ்சாங்க, எப்படி எல்லாம் அதை செய்வாங்கன்றது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
ஓகே, இப்ப நான் என்னோட இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்ப அவரே சொல்றாரு எடப்பாடி அவர்களை சிஎம் ஆக்குறது தான் நோக்கம் அப்படின்னு தொண்டர்கள் மத்தியில சொல்லும் பொழுது எடப்பாடியை சிஎம் ஆக்க நாங்க ஏன் வேலை பார்க்கணும்னு அந்த தொண்டர்கள் மத்தியில ஒரு அதிருப்தி அப்படின்றது இருக்கா?
எடப்பாடி சிஎம் ஆக ஒத்துக்கவில்லை யாராவது அப்படின்னா அவங்க ஸ்டாலின் சிஎம் இருக்கிறத ஒத்துக்கிறாங்கன்னு அர்த்தம், அவ்வளவுதான்.
இல்ல அது அப்படி இல்ல இல்ல சார், நம்ம கட்சியை நம்ம பலம் ஆஹ்
அது அது கரெக்டான்னு சொல்லுங்க. அப்போ சார், எடப்பாடி சிஎம் ஆக்குறது என் வேலை இல்லைங்க. நான் பிஜேபிக்காரன், என் வேலை இல்லை. பிஜேபிக்காரர் ஒருத்தர் சிஎம் ஆகுறதாங்க என் வேலை. இதுல எனக்கு தெளிவு இருக்கு, இதுல எனக்கு எந்த விதமான குழப்பமும் இல்லை. ஆனால் வரக்கூடிய எலெக்ஷன்ல நான் வந்து ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸை உருவாக்கி தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் பலப்படுத்தி நான் வந்து திமுக மாதிரி ஒரு தீய சக்தியை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு நான் முழு மூச்சா வேலை செய்யவில்லை என்றால் மறுபடியும் ஸ்டாலின் தான் சிஎம். இப்ப நம்மகிட்ட உள்ள ஆப்ஷன் ரெண்டு தான். Either accept A D M K chief minister or accept Stalin as the chief minister. இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் எங்க முன்னால இருக்கு. இதுல எது பெட்டர் ஆப்ஷன்?
ஓகே, அப்ப அந்த அடுத்த அந்த
எங்களுக்கு என்ன ஸ்டாலினை முதலமைச்சர் ஆட்சி பார்க்கணும், எங்கன்னா நேர்த்தி கடனா எங்களுக்கு?
சரி, இப்போ ஸ்டாலினை வந்து
அடுத்த அஞ்சு வருஷம் ஸ்டாலினையும், அதுக்கு அடுத்த அஞ்சு வருஷம் உதயநிதி, அது அதுக்கப்புறம் இன்பநிதி, எனக்கு என்ன வேர்த்தா வடியுது?
ஓகே சார், இப்ப நம்ம ஸ்டாலினை இறக்கணும், அதாவது வந்து திமுக கவர்மெண்ட்டை அகற்றணும் அப்படின்னா ஒரு வலுவான என்டிஏ கூட்டணி அப்படின்னு வேணும். இப்ப என்டிஏ கூட்டணி வலுவா தான் இருக்கா? ஏன்னா நிறைய பேர் வந்து வெளியே போறாங்க, நிறைய கான்ட்ரவர்சிஸ் அதை சுத்தி இருக்கு. ஒரு பலமான கூட்டணியா இப்ப ஜனவரி வரைக்கும் டைம் இருக்குன்னு உங்க தலைவர்களே சில பேர் சொல்றாங்க. சோ இப்போ பலமான கூட்டணியே இது அமையும் அப்படின்னு நம்பலாமா?
என்டிஏ விட்டு வெளியில போறாங்க வர்றாங்கன்னு சொல்ல முடியாதுங்க. என்டிஏ ஸ்ட்ரக்சர் வந்து அஞ்சு வருஷத்துக்குமான பெர்மனன்ட் ஸ்ட்ரக்சர் கிடையாது. என்டிஏ அலையன்ஸுங்கிறது எலெக்ஷனுக்காக ஒரு அலையன்ஸ் தான், தேர்தல் கூட்டணி தான். திமுக கட்சியில அவங்க என்ன பண்றாங்கன்னா தேர்தல் கூட்டணியை ஒரு அரசியல் கூட்டணி மாதிரி சித்தரிச்சு அது ஒரு கொத்தடிமை கூட்டணி. அது கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இருபத்தஞ்சு கோடி பணம் கொடுத்தா போதும், அண்ணன் திருமா அண்ணனுக்கு ஒரு நான் ரெண்டு சீட்டுக்கு எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டுன்னு கொடுத்தா போதும். காங்கிரஸ் கட்சி தெரியும், அது அது it's parasite on Tamil Nadu politics Congress.
அடுத்த கொஸ்டின் இந்த அதுதான்.
ஏன்னா it's a parasite. என்னைக்காவது காங்கிரஸ் கட்சி இன்னொருத்தன் தேவை மேலே ஏறி நின்று அவனை கீழே விழுக வைக்காம போன வரலாறு காங்கிரஸ் கட்சி கிடையாது. Congress is a liability all over India. இன்னைக்கு பீகாரில் இவ்வளவு மோசமா தோத்ததுக்கு காங்கிரஸ் ஒரு காரணம். போன தடவை ப சிதம்பரம் சொன்னாரு, காங்கிரஸ் தனது உயரம் தெரியாமல் எழுபது இடங்களில் பீகார்ல போட்டியிட்டதுனாலதான் இந்த விளைவுன்னு சொன்னாரு. இப்பயும் தன் உயரம் தெரியாமல் மறுபடியும் அறுபத்தஞ்சு இடத்துல அறுபத்தஞ்சு இடத்துல போட்டிட்டு ஆறு சீட்டு ஜெயிச்சிருக்கா சொல்றீங்க. அப்ப டென் பர்சன்ட் தான் ஸ்ட்ரைக்கிங் ரேட்டு, டென் பர்சன்ட் தான். ஒரு நல்ல பேட்ஸ்மேன் நூறு பால்ல சந்திக்கிறாரு, பத்து ரன் தான் எடுக்கிறாருன்னா அவர் பேட்ஸ்மேன் அவரு. அப்போ இந்த இந்த ஆர்ஜேடியினுடைய தோல்விக்கு காங்கிரஸ் பெரும்பங்கு வகிக்குது. எல்லா மாநிலங்களும் அப்படித்தான் இருக்கு. காங்கிரஸ் காங்கிரஸ் யாருமே பொருட்படுத்துறதே இல்லை.
ஆனா திமுக வந்து காங்கிரஸ்க்கு
அதே மாதிரி என்டிஏங்கிறது தமிழ்நாட்டுல இவங்கெல்லாம் இண்டிபெண்ட் பார்ட்டிஸ் ஒன்னொன்னும், பாமகவோ தேமுதிகவோ பிஜேபியோ அதிமுகவோ இண்டிபெண்டா இருக்காங்க. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஆன்மா இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு சுய முடிவு இருக்கு, அவங்களுக்குன்னு அடுத்த கட்டமா எங்க நோக்கி போறோம்ன்றதை பத்தின தெளிவு இருக்கு இல்லையா? நாங்க ஆட்சிக்கு வரப்ப மாற்றம் முன்னேற்றம்னு ரெண்டாயிரத்தி பதினாறுல அன்புமணி வந்து இருபத்தி ஒண்ணுன்னு நினைக்கிறேன், இருபத்தி ஒண்ணு அப்படி ஒரு மூடு செட் பண்ணி அவர் தான் முதலமைச்சர்னு சொல்லி காமிச்சாங்களே, அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. பட் அந்த முயற்சி தப்பு இல்லைல்ல. அப்ப அவங்களுக்கு என்னைக்காவது ஒரு இடத்துல தமிழகம் முழுக்க ஒரு பாமக முதலமைச்சர் வரணும்ன்ற ஒரு ஆசையாவது இருக்குல்ல. காங்கிரஸுக்கு அந்த ஆசை இருக்கா?
இதை இல்லைன்னு சொல்லிட்டாரு செல்வ, நாங்க ஏன் கூட்டணியில கேட்க போறோம்னு வேற சொல்றாரு.
இருக்கா? இருக்கா? திருமாவளவனுக்கு இருக்கா? கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கா? அந்த எண்ணம் கனவுல அது வருதா? இவங்களுக்காவது கனவுல வரும் முதலமைச்சர் ஆகிற மாதிரி. காங்கிரஸ் கட்சிக்கு கனவுல முதலமைச்சர் ஆகிற மாதிரி ஒரு ஒரு கனவாவது வரும். கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அந்த கனவு வந்தாலே கட்சி விட்டு வெளியே அனுப்பிச்சிருவான். நீ கனவு கண்டா கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர மாதிரி இது கட்சி விரோத நடவடிக்கை வெளியில அனுப்பிச்சிருவாங்க. அதனால அவங்களுக்கு அந்த ஆம்பிஷனே கிடையாதுனால அவங்க தங்களை அடிமைகளாகவே முழுக்க தகவமைத்து கொண்டதுனால திமுக கொடுக்குற சில சீட்டுகளுக்கும் நோட்டுகளுக்குமா அவங்க கூட்டணி இருக்கும். அதுல பிரச்சனையே வராது. இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் திமுக கூட்டணியில பிரச்சனை வராது. பட் இங்க அப்படி இல்லைல்ல, எல்லாம் இண்டிபெண்ட், அட்டானமஸ். அவங்க சுயமா முடிவெடுக்கிறாங்க. ஒவ்வொரு தேர்தலுக்கும் அவங்க they're weighing the options. இப்ப கிருஷ்ணசாமி என்ன இருக்காரு, அவர் always he is weighing the options. எங்க பிஜேபி கூட இருப்பாரு, அவருக்கு அந்த அந்த தொகுதி அது அவருக்கு செல்வாக்கான இடம், பிஜேபினால கொடுக்க முடியல, அவர் வந்து ஏடிஎம்கே சைடு போவார், ஏடிஎம்கே சின்னத்திலே நிற்பார், தனியாகவும் போட்டிடுவார். இப்படி எல்லா வகையிலையுமே அதை நம்ம ஏத்துக்கிறோம்ல. அது ஒரு ஒரு சுயாதிக்கம் உள்ள ஒரு ஒரு கட்சி தானே அது, அதை நம்ம ஏத்துக்கணும்ல. அதனால என்டிஏங்கிறது அப்படிதான் இருக்கும். நீங்க இதை வந்து முரண்பாடுகள் அப்படிலாம் சொல்லக்கூடாது. எலெக்ஷன்ங்கிறது அலையன்ஸ் தான். அலையன்ஸுங்கிறது it's not an ideological marriage, it is an arithmetical convenience.
Okay, இப்போ வந்து டிவிகே பிளஸ் காங்கிரஸ் வந்து கூட்டணி அமைக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு ஒரு டாக் போயிட்டு இருக்கு, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ
அநேகமா பீகாருக்கு அப்புறமா காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்கிற அளவுக்கு விஜய் ரொம்ப அவ்வளவு இதா இருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். கொஞ்சம் காமன் சென்ஸ் இருக்கு அவருக்கு.
ஓகே, இப்போ விஜயோடைய அந்த நீங்க பார்த்திருப்பீங்க, அவருடைய அந்த டிரான்சிஷன் இருக்கு இல்லையா, அவருக்குன்னு ஒரு சில வாக்குகள் வருது, இளைஞர்கள் அவர் பக்கம் போறாரு. ஒரு பெரிய ஃபேக்டரை வந்து விஜய், நம்ம ஏற்கனவே இந்த விஷயம் பேசியிருக்கோம், ஐந்தாவதா விஜய் வரும் பொழுது நமக்கு வந்து ஓட்டுகள் உடையும் அப்படின்னு.
தமிழக அரசியல்ல தனது செல்வாக்கை இன்னும் கொஞ்சம் கூட நிரூபிக்காத ஒரு கட்சி விஜய், விஜய் கட்சி நிரூபிக்காத ஒரு தலைவர் விஜய். அதை பத்தி ஏன் ஊடகங்கள் இவ்வளவு பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல.
சார், அவர் எங்க போனாலுமே ஒரு கிரௌடு வந்து அவருக்கு,
கூட்டம் தாங்க இருக்கு, ஓட்டு இருக்கா? கூட்டம் வேற, ஓட்டு வேற.
அது எல்லாருக்கும் பொருந்துமா?
நான் கேட்கிறேன், நீங்க ஆந்திராவில சிரஞ்சீவி வந்தார்ல, சிரஞ்சீவிக்கு வந்த கூட்டம், அவருக்கு வந்த மாசு, அதுல நாலுல ஒரு பங்கு கூட விஜய்க்கு இல்லைங்க.
ம்
சிரஞ்சீவி இப்ப கட்சி வச்சிருக்காரா?
இல்ல
அந்த அந்த அவர் போட்டியிட்ட தேர்தல் அவரால் முதலமைச்சர் ஆக முடிஞ்சதா? ஜெயிச்சாரா? இருபதோ இருபத்தி ரெண்டு பர்சன்ட் தான் ஓட்டு வாங்கினார். இது மாதிரி நாலு பங்கு அஞ்சு பங்கு கூட்டம் வரும். சிரஞ்சீவி வராருன்னா நீங்க கற்பனை பண்ண முடியாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பவன் கல்யாணம் அதை மெயின்டைன் பண்ணாரு. பட் அவராலையுமே ஒரு பெரிய பிரேக் த்ரூ பண்ண முடியல. இப்ப அலையன்ஸ் தானே வந்துட்டு இருக்கிறாரு. கூட்டம் வேற, ஓட்டு வேறங்க. Crowd is not party. ஒரு கும்பல்ங்கிறத நீங்க அரசியல் கட்சியா நினைச்சுக்கிட்டு அதை அந்த கன்வர்ஷன் இருக்குல்ல, டிரான்ஸ்பர்மேஷன், ஒரு கூட்டத்தை அரசியல் கட்சியா மாத்துற அந்த டிரான்ஸ்பர்மேஷன் அவ்வளவு அவ்வளவு சுலபம் கிடையாது. அந்த அடிப்படை பயிற்சி கூட இன்னும் விஜய் கட்சி தொண்டர்களுக்கு அந்த தலைவர்கள் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணல. ஒரு பூத்துன்னு என்ன, பூத் கமிட்டின்னு என்ன, அங்கே போய் எப்படி வேலை செய்யணும், பிஎல்ஏ டூன்னு என்ன, பக்க பிரமுகர் ஒரு வாக்காளர் பட்டியலை எடுத்துக்கிட்டு பக்க பிரமுகர்கள் எப்படி இருக்கணும், இது எந்த மாதிரி எந்த ட்ரைனிங் கிடையாது. ஆ பூ தளபதி தளபதினு சீமான் சொல்லுவார்ல, தளபதி தளபதினு கத்திக்கிட்டு உட்காருப்பான்னு சொல்லி அவ்வளவுதான். அந்த கூட்டம் அன்கண்ட்ரோலபிளா அது அது வந்து தெரியுது அப்படி ஒரு இடத்துல.
இல்ல இப்போ ஒவ்வொரு கான்ஸ்டியன்சிக்கும் நமக்கு தெரியும் ஒரு சில ஓட் ஷேர்ஸ்னாலதான் அந்த வெற்றி வாய்ப்புன்றது பறிப்போகும். கரெக்டா? ஈவன் ஒரு தௌசண்ட் வாக்குகள் கூட வந்து டிசைடிங் ஃபேக்டரா இருந்திருக்கு. அப்படி விஜயோட வாக்குகள் அப்படிங்கிறது வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய வாக்குகளா அமையும்.
அப்படி அவர் விஜய் ஓட்டு எடுக்கிறாருன்னா திமுக ஓட்டு தான் எடுப்பாரு, என்டிஏ ஓட்டு எடுக்க முடியாது.
அதை எப்படி சார் டிஃபைன் பண்ண முடியும் திமுக தான் அப்படின்னு?
இப்போ நான் உதாரணமா சொல்றேன், சிறுபான்மை மக்கள் தமிழ்நாட்டுல பதிமூணு சதவீதம் இருக்காங்க. அப்படி என் பிளாக்கா டிஎம்கே அலையன்ஸ் போடுறாங்கல்ல, விஜய் அதுல கொஞ்சம் எடுப்பாரு. திருமாவளவனுக்கு ஓட்டு என்னது? பட்டியல் சமுதாயத்துல அவர் அவருடைய கோர் ஓட்ஸ் வந்து எஸ்சி கம்யூனிட்டி ஓட்டு தான், அதுவும் வட தமிழகத்துல. இப்ப வட தமிழகத்துல அவருடைய ஹப்புல, திருமா அண்ணனோட ஹப்புல விஜய்க்கு செல்வாக்கு இருக்குன்னு சொல்றாங்க, அந்த ஓட்டு எடுப்பாரு. நாம் தமிழர் இளைஞர்கள் கூட்டத்தை வச்சிருக்கிறாரு சீமான், இளைஞர்கள் எல்லாம் சீமான் கூட தான் சொல்றாங்க. இப்ப என்ன பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, சீமான் ஓட்டுல ரெண்டு மூணு பெர்சென்ட் வந்து விஜய் எடுத்துருவார். சீமானுக்கு எட்டு பெர்சென்ட், இந்த தேர்தலில் நாலோ அஞ்சோ தான் வரும், விஜய் கொஞ்சம் எடுத்துருவாங்கிறாங்க. அதனால அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் எடுக்கிறது தான், எல்லாம் சேர்ந்து ஒரு பத்து பர்சன்ட்டுக்குள்ள வரும். அவ்வளவு.
அப்போ வெற்றி வாய்ப்பு வந்து ஏடிஎம்கே பிளஸ் அலையன்ஸ்க்கு இருக்கு.
பிஜேபி ஓட்டு எப்படிங்க விஜய்க்கு போகும்? பிஜேபிக்கு இது வரைக்கும் ஓட்டு போட்டவன் என்ன காரணத்தினால இனிமே விஜய்க்கு ஓட்டு போடுவான்?
இல்ல அதிமுக வாக்குகள்
அதிமுக ஓட்டுல மெச்சூர்டு ஓட்டுங்க, முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல அவங்க deeply inspired by Jayalalithaa, M G R இப்படிலாம் இன்ஸ்பயர் ஆனவங்க இருக்காங்கல்ல, அவங்க ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இன்னைக்கு இது வரைக்கும் வாழ்ந்துட்டு எம்ஜிஆரே நேர்ல பார்த்து அவரால் கவரப்பட்ட அரசியலுக்கு வந்தவங்களாம் இன்னும் அதிமுக பெரிய சங்க் இருக்குல்ல, அவங்களாம் எப்படி விஜய் பார்த்து இந்த ஆரவார அரசியலுக்குலாம் அவங்க போக மாட்டாங்க. எம்ஜிஆரை ஏற்றுக்கொண்டவர்கள் அதுக்கப்புறம் விஜய் எப்படி ஏற்றுக்குவாங்க?
இப்போ வெற்றி வாய்ப்பு இருபத்தி ஆறுல பிரகாசமா இருக்கு அப்படி சொல்லி.
விஜய் ஓட்டு பெருசா எடுக்க மாட்டாரு, அப்படி எடுத்தா திமுக ஓட்டை எடுப்பாரு, அவ்வளவுதான். ஆனா அடுத்த எலெக்ஷன்ல போட்டியிடுறதுக்கு விஜய் கட்சி இருக்காது,
ம் அது குறி இதுவாவே சொல்றீங்க.
முடிஞ்சு போச்சு அவ்வளவு. விஜய்க்கு ஒரு எலெக்ஷன் தான்.
ம்
இந்த ஈசல் சொல்லுவாங்க, ஈசல் என்ன செய்யும் காலையில அந்த ஈசல், ஈசல் என்ன தெரியல உங்களுக்கு, ஒரு சின்ன பறவை மாதிரி பறந்துட்டே இருக்கும்.
அண்டர் எஸ்டிமேட் பண்றோம் தெரியும் ஈசல்.
அதுக்கு லைஃபே ஒரு நாள் தான். காலையில அந்த ஈசல் பறக்க ஆரம்பிச்சு பறக்க ஆரம்பிச்சு சாயங்காலத்துல ரொம்ப ஆக்டிவா இருக்கும்.
இல்ல இது
விளக்கு வச்ச நேரத்துல ரொம்ப ஆக்டிவா இருக்கும். அது ராத்திரி ஒன்பது பத்து மணிக்கு அது அவ்வளவுதான், முடிஞ்சு, கதை முடிஞ்சது.
இல்ல நம்ம ரொம்ப விஜய் விஜய் ரொம்ப அண்டர் எஸ்டிமேட்.
மறுநாள் அது உயிரோடு இருக்காது.
ஏன்னா எடப்பாடி அவர்களும் சிஎம் ஆகும்பொழுது இதெல்லாம் சொன்னாங்க, அவர் நாளைக்கு அவர் ஆட்சி இருக்காது, நாளான்னைக்கு இருக்காது, இப்ப கலைச்சிருவாங்க. பட் ஆனா அவர் நின்று அதை ஜெயிச்சு காட்டினா அந்த மாதிரி நம்ம விஜயவும் அண்டர் எஸ்டிமேட் பண்றோமோ, he have some time அப்படின்னு நம்ம நினைக்கலையோ?
நீங்க அதிமுக பிஜேபி எல்லாம் பிரமிடு.
பிரமிடில் எப்படி இருக்குன்னா, அடிப்பாகம் இருக்குல்ல, அது வந்து அகலமா ஆழமா உறுதியா இருக்கும். அது மேல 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 வந்து தலைமை வந்து மேல ஒற்றை புள்ளியில உட்காந்துருக்கும், அவ்வளவுதான். இப்ப ஐயா மோடி ஐயா இருக்கிறாரு, தமிழ்நாட்டுல நயினார் அண்ணன் எல்லாம் இருக்கிறாருன்னா கட்சி வந்து கீழே பிரமிட் சிஸ்டம், இது வந்து இப்படி மேல இருக்கும், அது வந்து ஸ்டேபிள், ரொம்ப நாளைக்கு நிற்கும். விஜய் மாதிரி கட்சிகள்லாம் பம்பரம் மாதிரி, பம்பரம் இப்படி தலைகளா நிற்கும், புரியுதுங்களா? கீழே ஒன்றும் இருக்காது, மேல தலை வீங்கிருக்கும். அதை பார்த்துக்கிட்டே பம்பரம் பெருசு பெருசும்போம். நீங்க ஒரு சாட்டையை வச்சு அப்படி பம்பரத்தை அப்படி சுத்தி விடுவோம். அந்த ஃபோர்ஸ் இருக்கிற வரைக்கும் அந்த பம்பரம் சுத்திட்டே இருக்கும். ஏதோ முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட் சுத்திட்டு டம்முன்னு விழுந்துரும், அவ்வளவுதான். பிரமிட் என்னக்கா கீழே விழுமா? எத்தனை வருஷம் ஆனாலும் நிற்கும். அப்ப அதிமுக அப்படிதான். அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர், பிரமிட் ஸ்ட்ரக்சர் வந்து அதிமுக எம்ஜிஆர் காலத்துல இருந்து உருவானது, இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு. எடப்பாடி தலைவராக இருக்கிறதுனால மெயின்டைன் ஆகுது. ஜெயலலிதா அம்மா இருந்தப்போ அது பெரிய வீச்சா போச்சு, எம்ஜிஆர் அதை உருவாக்குனாரு. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க, இருக்கு. என்ன விஜய் கட்சிக்கெல்லாம் அப்படி இருக்காது, ஒரு எலெக்ஷன் தாங்காது. இன்னொன்னு கேட்கிறேன், சினிமாவில இருந்து தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள வந்து சினிமா துறையில இருந்து வந்து எம்ஜிஆரை தவிர சக்சஸ் ஆனவங்க யாரு?
ஜெயலலிதா அம்மா இருக்காங்க, விஜயகாந்த் சாருமே.
அவங்க தனி கட்சி ஆரம்பிச்சாங்களா? இல்ல தனி கை கட்சி ஆரம்பிச்சாங்களா? இல்ல இல்ல. விஜயகாந்த் அண்ணன் வந்து எதிர்கட்சி தலைவராக தானே வந்தாரு, முதலமைச்சர் வர முடியல, அது கூட கூட்டணியில தானே வந்தாரு. எம்ஜிஆர் தனியாவே சிஎம் வந்தாரு, மூணு முறையில சிஎம் இருந்தாரு. அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் சிஎம் இருந்தாரு. தமிழ்நாட்டுல எம்ஜிஆரும் ஆந்திராவில என்டிஆரும் தவிர திரைத்துறையில இருந்து வந்து சக்சஸ் ஆனவங்க யாருமே இல்ல. விஜய் மட்டும் எப்படி விதிவிலக்கா இருப்பாருன்னு நினைக்கிறீங்க? பீப்புள் are இன்டெலிஜென்ட்டுங்க, they will vote intelligently. சும்மா இப்படி பார்ப்பாங்க, விஜய் கட்சி விஜய் வரானா அவனும் கூட்டமா நூறு பேர் போவான், விஜய் வேடிக்கை பார்க்கறதுக்கு கூட்டமாக இன்னொரு ஐநூறு பேர் போவான், அப்படியே பார்த்துட்டே இருப்பான், அவ்வளோதான். அது நாலு பேர் பாவம் ஸ்டாம்ப் பேர்ல செத்து போயிட்டான், நாற்பத்தோரு பேர். அந்த நாற்பத்தோரு பேர் விஜய் கட்சியான்னு கூட எனக்கு தெரியல, கூட்டத்தில் வேடிக்கை பார்க்க போனவங்க கூட இருந்திருக்கலாம், துரதிருஷ்டவசமானது. அதனால அது ரொம்ப நாள் நீடிக்காது. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், இந்த சின்ன சின்ன வாக்கு சிதறலுக்கு நீங்கள் காரணமாக இருக்க வேண்டாம்.
ம் நீங்க எங்க கூட வாங்க.
உங்க நீங்களும் என்டிஏக்கு வாங்க, நீங்களும் வாங்க, லெட்டஸ் லெட்டஸ்.
இது புதுசா இருக்கு.
ஆமாம், எதுக்கு தேவையில்லாம எதுக்கு ஒரு இதுக்கு காரணமாக இருக்கீங்க?
அடுத்து என்னோட கொஸ்டின் வந்து இந்த டீநோட்டிஃபைடு காஸ்ட் அண்ட் ட்ரைப்ஸ் இருக்காங்க இல்லையா, டிஎன்சி அப்படி சொல்றோம்ல. ஸோ இது இந்த பர்டிகுலர் கம்யூனிட்டி மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான அந்த பேரே தவறுதலா இருக்கு, இல்லை எங்களுக்கான அந்த இடஒதுக்கீடு முறைகள் இல்லாட்டா வந்து ஸ்காலர்ஷிப்ல எல்லாம் பிரச்சனையா இருக்குன்னு சொல்றாங்க. இதை பத்தி நீங்க ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தீங்க. ஸோ இது இந்த கம்யூனிட்டி பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த டீநோட்டிஃபைடுங்கிறதுங்க குற்றப்பழங்குடிகள் அப்படின்னு, கிரிமினல் ட்ரைப்ஸ் அப்படின்னு பிரிட்டிஷ் பீரியட்ல ஆரம்பிச்சாங்க. எயிட்டீன் செவன்டி ஒன்ல உலகத்தின் பல நாடுகள், இது இங்கிலாந்துல தான் அந்த சட்டம் இயற்றப்பட்டது. உலகத்துல எங்கெல்லாம் ஆங்கிலேயர்களுடைய காலனி இருந்ததோ அங்கெல்லாம் பல பேரை வந்து குற்றப்பழங்குடியினர்னு அறிவிச்சான். இந்தியாவில அது வந்து நைன்டீன் லெவன்ல வந்தது, சட்டமா வந்தது. அதுக்கப்புறம் கம்யூனிட்டிஸ் ஐடென்டிஃபை பண்ணி அதெல்லாம் பண்ணது நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோருக்கு அப்புறம் தான் வித் அமெண்ட்மெண்ட் வந்து அந்த ஆக்ட் வந்தது, கிரிமினல் ட்ரைப்ஸ் ஆக்ட். தமிழ்நாட்டிலே இந்த நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்து அமல்படுத்த ஆரம்பிச்சாங்க. அப்ப தமிழ்நாட்டில் நீதி கட்சி தான் ஆட்சி. இவங்க பெரிய சமூக நீதி சாம்பியன்ஸ் இருக்காங்களே, இவங்கெல்லாம் இருக்கும்போது தான், இவங்களுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்கும்போது தான் இத்தனை லட்சம் மக்களை, உழைக்கும் மக்களை, பிரிட்டிஷுக்கு எதிராக போராடின மக்களை, வரலாற்றில் ஆயுதம் தாங்கி ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தின மக்களை குற்றப்பழங்குடின்னு அறிவிச்சாங்க, கிரிமினல் ட்ரைப்ஸ்னு.
சமூக நீதி. ஆ
அதுக்கு ஜால்ரா போட்டது இந்த நீதி கட்சி தான். பெருங்காமநல்லூர்ல நைன்டீன் டுவெண்ட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நாங்கள் எப்படி குற்றப்பழங்குடியினர்னு அந்த பிரமலை கள்ளர் சமூகம் பிரிட்டிஷ் எதிர்த்து ஒரு பெரிய போராட்டம் பண்றாங்க. பதினேழு பேரை சுட்டு கொண்டான். என்ன அதை எதிர்த்து அப்ப இருந்த நீதி கட்சி ஒரு வார்த்தை கூட பேசல நைன்டீன் டுவெண்ட்டில. ஏன்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலையே ஆதரிச்சு அறிக்கை வெளியிட்டவர் தான் பி டி தியாகராஜன் சார். பி டி தியாகையர்னு சொல்ற தியாகராஜர் சொல்றமே, அவர் வந்து ஜாலியன் வாலாபாக் படுகொலையை ஆதரிச்சு அறிக்கை விட்டார். இதை நான் சொல்லலை, ஆரிய மாயையா திராவிட மாயையான்னு பி ராமமூர்த்தி ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். பி ராமமூர்த்தி தெரியும் உங்களுக்கு, மூத்த கம்யூனிஸ்ட் தலைவர் பி ஆர், மதுரையிலெல்லாம் மதுரைக்காரர் தான் அவர். அவர் எழுதின புத்தகத்துல அது இருக்கு. நான் அதை ஒரு ஊடகத்துல சொல்றப்ப என் கூட சண்டை கொண்டாங்க. திரும்ப அந்த புத்தகத்தை எடுத்து காமிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க ஆஃப் ஆனாங்க. அவங்க எழுதின புத்தகத்துல, கம்யூனிஸ்ட் எழுதின புக்கில் தான் எழுதியிருக்காரு பி ஆர் எழுதியிருக்கார். அப்ப ஜாலியன் வாலாபாக்கை ஆதரிச்சு அறிக்கை கொடுத்தவங்க பெருங்காமநல்லூர்ல இத்தனை பேர் இறந்ததை பத்தி எப்படி கண்டிப்பாங்க? கண்டிக்கவே இல்லை. இதை சமூக நீதி கட்சி, அந்த நீதி கட்சியின் தொடர்ச்சி என்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம்னு சொல்றதுக்கு ஒரு முதலமைச்சர் அப்படி வச்சு என்ன பண்ணாங்கன்னா, ஒட்டுமொத்த பிரமலை கள்ளர் சமுதாயம், ராமநாதபுரம், விருதுநகர், இப்போ அப்போ இருக்கிற ராமநாதபுரம், இப்போ விருதுநகர்ன்றது இப்போ வந்தது, முன்னால் அது அதுவும் சேர்ந்து ராமநாதபுரம், அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற மறவர் சமுதாயம், அந்த டெல்டா தஞ்சை திருச்சி பக்கம் இருக்கிற சில உட்பிரிவுகளை கொண்ட கள்ளர் சமுதாயம், தமிழ்நாடு முழுக்க இருக்கிற குறவர் சமுதாயம், வேட்டுவ கவுண்டர் சமுதாயத்தில் அந்த கொங்கு பெல்ட்ல சில குறிப்பிட்ட உட்பிரிவுகள், முத்தரையர் சமுதாயத்தில் சில உட்பிரிவுகள், தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் காலாடி, காலாடின்னு ஒரு உட்பிரிவு இருக்கு. ஏழு உட்பிரிவுல காலாடின்னு ஒன்று இருக்கு. வெண்ணி காலாடின்னு சொல்லுவோம். அந்த பூலித்தேவனுடைய லெப்டினண்டா இருந்தார் அந்த காலா. அவங்கெல்லாம் போர் மரபினர். அவங்கெல்லாம் நம்ம இதுல எப்படி இருக்கு, ஏர் மரபினர், போர் மரபினர், இந்த ரெண்டு தானே நம்ம தமிழ் சமுதாயத்தோட அடிப்படை. அதுதான் ஜெய் ஜவான் ஜெய் கிசான், இதுதான் லால் பகதூர் சாஸ்திரி சொன்னார். ஏர் மரபு, போர் மரபு. அப்ப யாரெல்லாம் தனக்கு சேலஞ்சா இருப்பானோ, தன் ஆட்சிக்கு எதிராக இருப்பானோ, யாரை வந்து தனது ஆட்சியை ஸ்டேபிளா வச்சுக்கிறதுக்கு இவனை நம்ப முடியாதுன்னு நினைக்கிறானோ அவெல்லாம் குற்றப்பரம்பரை பிரிட்டிஷ்காரன் சொன்ன. அதுக்கு ஜால்ரா போடுறதுக்கு இங்க ஒரு பெரிய கூட்டம். இதெல்லாம் ஐயா பசும்பொன் தேவர் காலத்துல பெருசா அதை எதிர்த்து ஃபைட் பண்ணாரு. அப்போ அம்பேத்கர் அதை ஆதரிச்சாரு, குற்றப்பரம்பரை யாரும் இருக்கக்கூடாது. ஏன்னா இது இந்தியா பூரா இருக்கிறது தான், தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் இல்லை, இந்தியா முழுக்க இருந்தது, இந்தியா முழுக்க இருந்தது. பட்டியல் சமுதாயத்துல நிறைய பேர் குற்றப்பரம்பரை இருந்தாங்க. அதனால அம்பேத்கர் எதிர்த்தாரு. ஜவஹர்லால் நேரு கூட இதுல ஆரம்ப காலங்களில் அக்கறை காட்டினாரு. அப்புறம் போக போக சுதந்திர போராட்டம் தீவிரமாகும் போது அவங்களால இதில் கவனம் கொடுக்க முடியல. தமிழ்நாட்டில் ராஜாஜி அப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்றது தான் அவருடைய விருப்பமாக இருந்தது. பட் ஓமந்தூரார் ஓபி ராமசாமி ரெட்டியார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது அந்த குற்றப்பரம்பரைன்ற அந்த சட்டத்தையே முழுசுமா நீக்கினார். ஐயா பசும்பொன் தேவர் அதுக்கு பெரிய பங்களிப்பு செஞ்சிருக்கிறார். இப்போ என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் ஆனதுக்கப்புறம் இந்த ஓபிசி கமிஷன் இதெல்லாம் அப்புறம் உருவாகும் போது இந்த டிஎன்டிக்குன்னு ஒரு கமிஷன் கொண்டு வர்றாரு. யாரு? பிரதமர். இதெல்லாம் நீங்க சொல்ல மாட்டீங்க உங்க ஊடகத்துல. சோசியல் ஜஸ்டிஸ், சோசியல் ஜஸ்டிஸுக்குன்னு அவதாரம் எடுத்த மகா புருஷர்கள்.
அதுதான் அதுதான் கேக்குறோம் நாங்க.
இந்த டிஎன்டி கமிஷன் கொண்டு வந்தது யாரு? நரேந்திர மோடி. நாடு முழுக்க இந்த டிஎன்டி சமுதாயங்கள் இந்த நூறு வருஷமா எப்படிலாம் பாதிக்கப்பட்டிருக்கு, அவங்க வளர்ச்சி எப்படி தடப்பட்டிருக்கு, அவங்களை எப்படி இன்சல்ட் பண்ணாங்க பிரிட்டிஷ் பீரியட்ல, காயப்படுத்தினாங்க, ஊன் பண்ணாங்க. அப்போ அதெல்லாம் இன்னைக்கு நம்ம சரி செய்யணும்னு சொன்னா அவங்களையும் நம்ம உள்ளடக்கி ஒரு காம்ப்ரிஹென்சிவா கொண்டு போகணுன்றதுதான் டிஎன்டி கமிஷனுடைய நோக்கம். அது தமிழ்நாட்டிலையும் டிஎன்டி இருக்காங்க. தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனைனா பல மாநிலங்கள்ல இந்த டிஎன்டியை டிஎன்டின்னு ஏத்துக்கிறாங்க. அவங்களுக்கு சீடுன்னு ப்ரோக்ராம் இருக்கு, scheme for economic empowerment of denotified communities, SEED. அந்த சீடுல ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு பணம் வருது, ஸ்காலர்ஷிப் வருது, பெண் தொழில் முனைவோர்கள் தொழில் செய்ய முன் வந்து அவங்களுக்குன்னு வங்கி கடன்கள் இருக்கு.
பட் அவங்க எஸ்சி எஸ்டிக்கு கீழே அந்த இது கீழே அவங்க வரமாட்டாங்க, ஹைராக்கியே இல்லை.
அப்படி கீழே மேல ஹைரார்க்கியை கற்பனை பண்ணாங்க. இது தனி. நீங்க என்னைக்குமே ஜாதிகளைங்க நீங்க இந்த இப்படி வைக்கும் போது அங்க பிரச்சனை வருது. ஜாதியை வெர்டிக்கலா பிளேஸ் பண்ணாதீங்க. இவர் பிராமணர், இவர் சத்திரியர், வைசியர், இவர் சூத்திரர்னு பிளேஸ் பண்ணீங்கன்னா இது மேலே கீழேன்னு வந்துடும்.
இல்ல உள்ளடக்கின்னு கேக்குறேன்.
ஜாதிகளை ஹரிசாண்டலா வைங்க. இப்போ ஒரு டேபிள் இருக்கு, டேபிள்ல இந்த பக்கம் ஒரு ஒரு அருவாள் இருக்கு, இந்த பக்கம் ஒரு சுத்தியல் இருக்கு, இந்த பக்கம் ஒரு கிச்சன் நைஃப் இருக்கு, இந்த பக்கம் ஒரு ஹேர்பின் இருக்கு, இந்த பக்கம் ஒரு குண்டூசி இருக்கு. இப்படி இப்படி வைக்கிறவங்கள இதுல எது உயர்ந்தது எது தாழ்ந்ததுன்னு சொல்லுவீங்களா? இது நீங்க இப்படி வச்சீங்கன்னு வச்சுங்க, எது உயர்வு எது தாழ்வுன்ற கணக்கு வந்துடும். அதனால ஹரிசா ஜாதிகளை ஹரிசாண்டலா வைக்கணும், வெர்டிகலா பார்க்கவே கூடாது, கீழே மேலேன்றதே பார்க்கக்கூடாது. அப்போ இந்த டிஎன்டியை வந்து தமிழ்நாட்டில் கொண்டு வர்றதுல திமுகவுக்கு பெரிய ஆர்வம் இல்லை. அவங்க என்ன பண்றாங்கன்னா டிஎன்சி பார் டிஎன்டி, ஏன்னா denotified tribes deno slash denotified communities caste அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. இவங்க சமூகத்தில் என்னன்னா எங்களை டினோட்டிஃபைட் ட்ரைப்ஸ்னு சொல்லு, இந்தியா முழுக்க அதுதானே டிஎன்டி கமிஷன் இருக்கு, அப்போ தான் நாங்கள் போக முடியும். அப்படி இருந்தால் தான் எங்களுக்கு அந்த government pre matric post matric scholarship, doctor Baba Saheb Ambedkar pre matric post matric scholarships எல்லாம் இந்த டிஎன்டி கம்யூனிட்டிஸ்க்கு இருக்கு. ஆல் இண்டியா லெவலில் இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது. அதெல்லாம் தமிழ்நாட்டில் வாங்க முடியாமல் இருக்காங்க.
அது தவறுதலா பண்றதா இல்ல வந்து பர்பஸா பண்றாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எம்பிசி கீழே அந்த சர்டிபிகேட் கொடுக்குறாங்க.
சி இதுல எல்லாம் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. அவங்களுக்கு பிரின்சிபலும் இல்லை, இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. அவங்க அவங்களோட இன்வால்மெண்ட்டே வேற. இதில் அவங்க ஆர்வம் காட்டவே இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் என்ன பண்ணணும், இப்போ பிஜேபி கவர்மெண்ட் வரும்போது நாங்கள் வந்து இங்கே டிஎன்டிக்குன்னு ஒரு இயக்குனரகம் டைரக்டரேட் உருவாக்கும்னு சொல்லி நானே சொல்லியிருக்கிறேன் பல இடங்கள். பேக்வர்ட் கிளாஸஸ்க்குன்னு ஒரு கமிஷனர் இருக்கார்ல, எம்பிசி கமிஷனர் இருக்கார், ஷெட்யூல் காஸ்ட்டுக்குன்னு ஒரு கமிஷனர் ஒரு டைரக்டர்லாம் இருக்கார்ல, அது மாதிரி டிஎன்டி கம்யூனிட்டிஸுக்குன்னு ஒரு டைரக்டரேட்டு, அதுக்கு ஒரு டைரக்டர், அதுக்கு ஒரு கமிஷனர், அப்படிலாம் இருந்து ஒரு சிஸ்டம் இருந்தால் தான் இவங்களுடைய பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்து அதை சரி செய்ய முடியும். அதனால அவங்களுடைய கிரீவன்சஸ் அதிகமாக இருக்கு. ஆனால் அதுலேயும் நிறைய பேர் இன்னும் கூட திமுக வாக்காளர் தான். நான் என்ன சொல்றேன், நீங்க இதை அரசியல் படுத்தாதீங்க. அந்த டிஎன்டி சமுதாயத்துல கூட அவங்க வாக்களிச்சு தான் திமுக அரசாங்கம் வந்திருக்கு. அவங்க ஓட்டு போட்டு தான் நாற்பது எம்பி நீ ஜெயிச்சிருக்க. நீ ஓட்டு வாங்கின நன்றிக்காக ஏதாவது நல்லது பண்ணுங்கன்னு தான் நாங்கள் சொல்றோம். அவங்களுக்கு நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்கிறதுக்காக சொல்லவில்லை. அவங்களுக்கு வாக்கு வாக்களிச்சிருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது நல்லது செய்யுங்க அப்படின்னு சொல்றோம் நம்ம. அது பண்ணா அந்த சமுதாயம் இன்னும் கொஞ்சம் மேலே வரும்.
எம்பவர் ஆகும், எக்கனாமிக்கலாக எம்பவர் ஆகும், எஜுகேஷனில் எம்பவர் ஆகும். அது வரணும்னு நினைக்கிறோம். ஏன்னா வளர்ச்சி வந்து சமச்சீராக இருக்கணும்ல, அதுக்காக சொல்கிறேன்.
ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ்ல உங்களுடைய பயணம் எந்த சட்டமன்ற தொகுதியில நிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கீங்க? அதுக்கான வேலைகள்லாம் நடக்குதா?
என்னை மாட்டி விடுறதுக்காகலாம் ஒன்றும் அந்த கேள்வியில
இல்ல இல்ல தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்கிறேன். ஏன்னா நீங்க எப்போதும் பேசுறது I want to do that, அந்த கிராஸ் ரூட் பாலிடிக்ஸ் பேசுவீங்க, பார்ட்டி வித் சேஞ்சுன்னு பேசுவீங்க. ஸோ இந்த வாட்டி எங்க நிக்கலாம்னு பிளான் பண்ண?
என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே எப்பயுமே நான் தெளிவாக சொல்கிறது தான், பிஜேபியில் வந்து வீட்டில் ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு தனது திருமண ஆசையை எப்படி வெளிப்படுத்துவாளோ அந்த மாதிரி பக்குவமாக தனது ஆசைகளை சொல்கிற கட்சி தான் பிஜேபி. இப்போ எனக்கு கட்சியில் ஒரு பதவி வேணும். இப்போ ஒரு பையன் இருக்கான் வீட்டில், அவனுக்கு ஒரு இருபத்தஞ்சி முப்பது இருபத்தேழு வயசு ஆச்சு. அப்பா அம்மாட்ட உரிமையாக போய் சண்டை போடுவான், என்ன இன்னும் எனக்கு பொண்ணு பார்க்காம இருக்கீங்க, எனக்கு பொண்ணு வேணும், அந்த பொண்ணு தான் வேணும், இந்த பொண்ணு தான் வேணும்னு. அதே ஆசை அந்த பொண்ணுக்கு இருக்கும். அவனுக்கு ஒரு தங்கச்சி இருக்கும் அல்லது அக்கா இருக்கும், அந்த பொண்ணுக்கு அது அது வந்து போய் அப்பா அம்மா சண்டை போடாது. தனது ஆசையை எப்படி பக்குவமாக வெளிப்படுத்தணுமோ அப்படி வெளிப்படுத்தும். ஆனால் அப்பா அம்மா சொல்றதை கேட்டுக்கும் இல்லையா? பொதுவாக அதுதான் நம்ம மரபுல அப்படிதான் இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கலாம், அது வேற. நான் சொல்றது பொதுவான மரபை சொல்றேன். அந்த மாதிரி பாரதிய ஜனதா கட்சியிலையுமே அந்த அணுகுமுறைக்கு தான் இங்கே மரியாதை இருக்கும். நீங்கள் வந்து இப்போ நான் எந்த தொகுதியை போட்டியிட விரும்புகிறேன், அதை பக்குவமாக வெளிப்படுத்தணும்.
இல்ல களப்பணிக்கான டைம் வேணும் இல்லையா?
அந்த ஆசையை பக்குவமாக இல்லை, அந்த கட்சிக்குள்ளேயே சொல்கிறேன், பக்குவமாக தான் சொல்லணும். அதை கட்சின்றது அப்பா அம்மா மாதிரி, பேரண்ட்ஸ் மாதிரி, அதை புரிந்து கொண்டு அதை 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 செய்ய முடியுமான்னு தான் ஒவ்வொரு பேரண்ட்டும் யோசிப்பாங்க. எடுத்தோடனே அப்படி நினைத்து விட்டாய் இது தவறுன்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ நானே இந்த தொகுதியில் போட்டியிடுற ஆசைப்படுறேன் அப்படின்னு ஒரு தொகுதியை சொன்னோம்னா கட்சியில் உள்ள எல்லா தலைவர்களும் மூத்த தலைவர்களும் அதை விரும்புவாங்க, அதை ரசிப்பாங்க, அது நியாயம் தானேன்னு சொல்லுவாங்க, அதை கொடுக்க முடியுமான்னு பார்க்கத்தான் செய்வாங்க. அது மாதிரி நடக்கும். But ultimately I am at the disposal of the organisation. நான் எப்பயுமே சொல்கிறது தான், என் என் கருத்தை நான் சொல்லுவேன். கட்சி ஒரு கருத்து சொன்னால் நான் விருதுநகரில் போட்டியிட தான் விரும்பினேன். கட்சி மதுரையில் இருங்கன்னு சந்தோஷம். நான் மதுரை வடக்கில் நீங்கள் தான் கேண்டிடேட்டுன்னு சொல்லி அறிவிச்சாங்க கட்சி. பட் கொஞ்ச நாள் ஒரு இருபது முப்பது நாளில் நிலைமை மாறி ஒருத்தர் புதியவர் ஒருத்தர் எம்எல்ஏவே கட்சிக்குள்ளே வந்து சேர்றாரு, அவருக்கு இந்த தொகுதியை கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப சந்தோஷம், கொடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. நான் I am I am not adamant. அதனால் இந்த தடவையும் கட்சி சொன்னால் போட்டியிடுவேன். ஏன்னா என்னுடைய விருப்பம்னு ஒன்று இருக்குது, கட்சி விரும்பணும்ல. இவர் எம்எல்ஏவா அசம்பிளியில் இருக்கணும்னு கட்சி நினைக்காம நானா ஒன்றும் இல்லை எனக்கு இதை கூட அதை கூட நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன், it's meaningless. அதனால கட்சி சொல்லும், நானும் என் விருப்பத்தை சொல்லுவேன். அதை மீடியாவில் நான் சொல்ல முடியாது. பட் அல்டிமேட்டாக கட்சி என்ன சொல்கிறத கேட்டு.
ஸோ நிறைய கேள்விகளுக்கு ரொம்ப பொறுமையா வழக்கம் போல எனக்கு நிறைய பதில்கள் கொடுத்தீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம்.